அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுகாண்டு 5126, கொல்லம் வருடம் 1199, பசலி 1433, சக வருடம் 1946, குரோதி வருஷம் வைகாசி மாதம் 2ஆம் தேதி, ஆங்கிலம் 15/5/2024. இன்றைய வாரம் புதன்கிழமை. இன்றைய திதி அஷ்டமி திதி, வளர்பிறை அஷ்டமி திதி. இன்றைய நட்சத்திரம் ஆயில்ய நட்சத்திரம், நித்திய யோகம் துருவம், கரணம் பத்திரை கரணம், அமிர்தாதி யோகம் சித்த யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை 6:02, சூரிய அஸ்தமனம் மாலை 6:30. வாரசூலம் வடக்கு, சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு. இன்றைய ராகு காலம் பகல் 12:16 முதல் 1:49 வரை. குளிகை காலம் காலை 10:43 முதல் 12:16 வரை. யமகண்டம் காலை 7:36 முதல் 9:09 வரை. அர்த்த பிரகரணன் காலை 6:02 முதல் 7:36 வரை. காலன் காலம் பகல் 12:16 முதல் 1:49 வரை. இரவு யமகண்டம் மாலை 7:56 முதல் 9:23 வரை. இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம் மற்றும் கன்னி. அதற்கான அதிபதி புதனும் திதி சூன்யம் பெறாரு மற்றும் மிதுனம் மற்றும் கன்னியில் இருக்கும் கிரகங்களும் திதி சூன்யம் பெறுகிறது. தொடர்ந்து ராசி கட்டம் பார்க்கலாம். மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறாங்க. ரிஷபத்தில் சூரியனும் குருவும் இணைந்திருக்காரு. கடகத்தில் சந்திரனும் மாந்தியும் இருக்காங்க. கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் மற்றும் ராகு இணைந்திருக்கிறாங்க. இன்றைய பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் ஆயிலை நட்சத்திரம் கடகராசி. மேலும் இன்றைய சந்திராஷ்டமம் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் உண்டு. இன்றைய கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்களை பார்க்கலாம். சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், சந்திரன் ஆயில நட்சத்திரம் 3ஆம் பாதம், செவ்வாய் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், புதன் அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதம், குரு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், சுக்கிரன் பரணி 4ஆம் பாதம், சனி புரட்டாதி 2ஆம் பாதம், ராகு ரேவதி 1ஆம் பாதம், கேது அஸ்தம் 3ஆம் பாதம், மாந்தி ஆயில்யம் 2ஆம் பாதம். இதுதான் இன்றைய கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதங்கள். இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் புதன் தசை, அதாவது ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறக்கிறதால புதன் தசை 4 வருடம் 4 மாதம் 2 நாட்கள் இருப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.